போட்டித் தேர்விற்கு தயாராக கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ தற்போது நமக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 exam விரைவில் வரப்போகுது. அதுக்காக மாணவர்கள் எல்லாருமே நம்ம தீவிரமாக படிச்சுட்டு இருப்போம். அப்போ நம்ம TNPSC Group 1 and Group 4, Group 2 எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் அதில் மேக்ஸ் வந்து நமக்கு முக்கியமான சப்ஜெக்ட், டிசைடிங் ஃபேக்டர். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸ் வந்து சமீப காலமாகவே உங்களுக்கு புக்கை தாண்டி கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு previous year question is very very important. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ்டு தான் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் பாயிண்ட் ஆஃப் அப்ரோச் இருக்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு கடந்த வருடம் குரூப் 4க்கு உண்டான ப்ரீவியஸ் இயர் கொஷினோட கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ கடந்த வருடம் குரூப் 4ல் எப்படி எக்ஸாம்ஸ்க்கு கொஷின்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி ரிஃப்ளெக்ஷன் இந்த வருஷத்துக்கு இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அப்போ கடந்த வருடம் நமக்கு ஒரு கீ பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே சால்வ் பண்ண வேண்டியதான். இப்போ கடந்த வருடம் நடந்த குரூப் 4 கொஷின் நம்ம பார்க்கலாம். முதல் கொஷின் பாருங்கள், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லேருந்து கேட்டிருக்காங்க. Find the ratio between HCF and LCM of the number 7 and 13. 7 மற்றும் 13 ஆகிய எண்களின் மீப்போவா மற்றும் மீசிமாவின் விகிதத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம நார்மலாக நமக்கு தெரியும் ஒரு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் நம்ம எடுப்போம். அதை வந்து ரெண்டு வேல்யூயும் கண்டுபிடிச்சி அதை ரேஷியோவில் வேல்யூ கொடுக்க சொல்கிறாங்க. சரி பார்க்கலாமா? அப்போ நமக்கு பேசிக்காகவே தெரியும், நம்ம ஸ்கூல்லேருந்து படிச்சிருப்போம். ஒரு எல்சிஎம்னா என்ன பண்ணுவோம்? கடைசி 1 வர வரைக்கும் நம்ம டிவைட் பண்ணுவோம். ஹெச்சிஎஃப்னா என்ன பண்ணுவோம்? பொதுவாக டிவைட் ஆகிற வரைக்கும் நம்ம பண்ணுவோம். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்க நம்பர் 7 13. சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஏன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் மாற்றிருப்பாங்க. ஆனால் கொஸ்டின் இருக்கிற மாதிரி போட்டால் நமக்கு அப்படியே ஆன்சர் எழுதலாம். அப்போ ஃபஸ்ட் நமக்கு என்ன ratio between HCF and LCM. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு ஹெச்சிஎஃப், ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் அடுத்தது தான் எல்சிஎம். அப்போ ஹெச்சிஎஃப் பார்க்கலாமா? பாருங்க, ஹெச்சிஎஃப் எதுக்கு? ஹெச்சிஎஃப்னா தமிழ் என்ன சொல்லுவோம்? மீ போ வா. ஓகே, மீ பெரு பொது வகுத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் இங்கிலீஷில் தான் நம்ம அந்த வேர்ட்ஸ் சொல்லி சொல்லி நமக்கு பழகிருப்போம். சரிங்களா? சரி, 7 13. ஓகேவா? 7 13. இங்கே பாருங்க, 7 13க்கு ஏதாவது பொதுவான வாய்ப்பாடு இருக்குதா? ஏதாவது பொதுவான வாய்ப்பாடு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்ன வரும்? 1 மட்டும்தான் பொதுவான வாய்ப்பாடு. ஓகேவா? 1 மட்டும்தான் அது பொதுவான வாய்ப்பாடு. ஏன்னா ஹெச்சிஎஃப் அப்படின்னா மீப்போனா அது பொதுவாக டிவைட் ஆகணும். அப்போ இங்கே 7 13 காமனாக எதுவுமே கிடையாது. அப்போ 1 மட்டும்தான். அடுத்தது எல்சிஎம் என்னது? மீ சீமா. ஓகே, 7 13. அப்போ 7 ஒரு நம்பர், 13 ஒரு நம்பர். அப்போ ரெண்டுமே அதே வாய்ப்பாடில் மட்டும் தான் டிவைட் ஆகும். Okay, table 7th table 1 time வருங்களா? அடுத்து 13, மறுபடியும் 13 போடலாமா? 1 டைம் 1 டைம். ஓகேவா? அப்போ பாருங்கள், 7 × 13. அப்போ 3 7 21, 1 7 7, என்னது 91. ஓகேவா? அப்போ ஹெச்சிஎஃப் 1ன்னு கண்டுபிடிச்சிட்டோம், எல்சிஎம் 91 கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு ஹெச்சிஎஃப் எல்சிஎம் ரேஷியோ எழுத சொல்கிறாங்க. அப்போ ரேஷியோ என்ன வரப்போகுது? ஹெச்சிஎஃப்க்கு 1, எல்சிஎம்க்கு 91. ஓகே, அப்போ ஆன்சர் என்னது? 1:91. எங்கே இருக்குது? E option.
அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இது வந்து என்னது, நமக்கு ஒரு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் நல்லா கடந்த ஒரு 2 வருஷம் நீங்கள் கொஸ்டின் நோட் பண்ணீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் அண்ட் ப்ராஃபிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் புக் கொஸ்டின் தான் நமக்கு அதிகமாக கேட்குறாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் இந்த டாபிக் வந்து புக் கொஸ்டின் தான் அதிகமாக கேட்குறாங்க. ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கயல் 5 டசன் முட்டைகளை வாங்கினார், அதில் 45 முட்டைகள் நல்ல முட்டைகள், 45 முட்டைகள். ஓகேவா? கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இங்கிலீஷில் பாருங்க, Kayal bought 5 dozen of eggs. அப்போ ஒரு டசனா நமக்கு 12ன்னு தெரியும். அப்போ 5 டசன் வாங்குறாங்களாம். அவுட் ஆஃப் that, அதாவது அந்த 5 டசனில் 45 eggs are good eggs. Okay, அப்படின்னா 45 குட் எக்ஸ் இருக்குதான். Express the number of rotten eggs in percentage. Okay, அந்த கெட்டுப்போன முட்டைகளோட சதவீதத்தில் சொல்கிறாங்க, எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ பார்க்கலாமா? அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு டசன் அப்படின்னா என்னம்மா? ஒரு டசன் அப்படின்னா 12. ஓகே, ஒரு டசன் என்னது 12ஆ? ஓகே, அப்போ 5 டசன், அப்போ 5 இன்ட்டு 12, 5 இன்ட்டு 12 எவ்வளோ வரப்போகுது? 60. ஓகேங்களா? அப்போ மொத்த முட்டை 60 முட்டை, அதில் வந்து 45 முட்டை நல்ல முட்டைங்களா. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? கெட்டு விட்ட முட்டைகளின் ரொட்டெயின் எக்ஸ் கேட்குறாங்க. அப்போ 60ல் 45 போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் உங்களுக்கு என்ன இருக்கும்? 15 முட்டை வீணாக போயிடுச்சு. ஓகேவா? அப்போ பாருங்கள், மொத்தம் 60 முட்டை, நமக்கு கெட்டு போன முட்டை 15. பர்சன்டேஜ் என்ன பண்ணணும்? 100 போடணும், இன்ட்டு 100 போடணும். சரிங்களா? சரி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், 0க்கு 0 அடிச்சிடலாமா? 3 அடித்தா இங்கே 2மா, இங்கே 5. ஓகே, இந்த ரெண்டையும் 10ஐயும் அடித்தா எவ்வளோ? 5. 5 5 எவ்வளோ வரப்போகுது? 25%. 5 5 எவ்வளோ வரப்போகுது? 25%. அப்போ கெட்டுப்போன முட்டைகளோட சதவீதம் என்ன அப்படின்னா 25%. 25%. இதான் ரெண்டாவது கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. இது வந்து ரீசனிங்லேருந்து கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட நமக்கு ரீசெண்டாக என்னது பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? மேக்ஸ் வந்து 15 கொஸ்டின், ரீசனிங் 10 கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. இப்போ நடந்து முடிந்த குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கொஸ்டின் உங்களுக்கு ரீசனிங் கேட்டிருக்காங்க. அப்போ முன்ன பின்ன ஸ்லைட்லி சேஞ்சஸ் இருக்கலாம். ஓகேவா? அப்போ 7-8 கொஸ்டின் கண்டிப்பாக நமக்கு ரீசனிங் வரது வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க சொன்ன மாதிரி 10 கொஸ்டின் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ரீசனிங் கொஸ்டின்லாம் எதுக்காக ரீசனிங் கொஸ்டின் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் நம்மளால் போட முடியுமா, சால்வ் பண்ண முடியுமா? ஓகேவா? ஒரு அரசு அதிகாரியாக ஆக போகிறோம். அப்போ வந்து நமக்கு presence of mind is very important. Okay, அதுக்காக தான் நமக்கு ரீசனிங் கொஸ்டினே வைக்கிறாங்க. அப்போ இது என்ன மாதிரி பேஸில் கொஸ்டின் செட் பண்ணியிருக்காங்க? Sunday equal to 2, Tuesday equal to 3, Thursday equal to 2 எனில் மண்டேவின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு ஷார்ட் டைமில் உங்களோட பிரெயின் வந்து மல்டிபிள் ஃபங்க்ஷனில் யூஸ் ஆகணும். ஓகேவா? பல ஆங்கிளில் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், எப்படிலாம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஓகேவா? அப்போ சண்டே 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆங்கில உயிரெழுத்து வவல்ஸ். ஓகேவா? வவல்ஸ்னால் நமக்கு தெரியுமில்லமா? வவல்ஸ்னால் என்னது? AEIOU, இதுதான் வவல்ஸ், உயிரெழுத்துன்னு சொல்லுவோம், ஆங்கில உயிரெழுத்து. ஓகேவா? அது எத்தனை இருக்கோ அதோட கவுண்டிங் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, சண்டே எத்தனை இருக்குது? 1 2. ஓகே, 2 இருக்கா? அடுத்து டியூஸ்டே பாருங்க, 1 2 3, 3 இருக்குதா? அடுத்து தேர்ஸ்டே. ஓகேவா? பாருங்க, 1 2 2 தான் இருக்கா? அப்போ மண்டேவுக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. ஓகே பாருங்க, 1ஆ? ஓகேவா? அடுத்தது 2, வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? அப்போ எத்தனை வவல்ஸ் இருக்குது அப்படின்னா 2 வவல்ஸ். அப்போ இதோட ஆன்சர் என்னதுன்னா 2. ஓகேவா? இது மூணாவது கொஸ்டின். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து வந்து ஒரு தனி வட்டி கூட்டு வட்டிக்குன்னா டிஃப்ரென்ஸ் கேட்குறேன். அப்போ ரீசெண்டாக நீங்கள் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்த குரூப் 1 கொஸ்டினுமே நமக்கு டிஃப்ரென்ஸ் கொஸ்டின் அதிகமாகவே கேட்டுட்டு இருக்காங்கம்மா. ஓகேவா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் டிஃப்ரென்ஸு நல்லா பார்த்துக்கோங்க. 2 இயர்ஸ் 3 இயர்ஸ், ஏன்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது 2 இயர்ஸ் 3 இயர்ஸ், அந்த ரெண்டுத்துலேயுமே இருந்து கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ நமக்கு இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா 3 இயர்ஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ 3 இயர்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஃபார்முலா ஸ்ட்ரைக் ஆகிடும். நல்லா கவனிங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரென்ஸ் கொஸ்டினுக்கு ஃபார்முலா தான் பெஸ்ட்டு. சரிங்களா? அப்போ ஃபார்முலா என்னது? 3 years formula D equal to PR square 300 plus R divided by 100 cube. இதான் formula. Okay, D equal to PR square 300 plus R divide by 100 cube. பாருங்க, நமக்கு என்ன கேட்குறாங்க, டிஃப்ரென்ஸ் தான் கேட்குறாங்க. ஓகே, அப்போ என்னன்னா நம்ம ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே எழுதிட்டு அவங்க கொடுத்துருக்க கேள்வியை அப்படியே நேர் நேராக அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஓகே, பாருங்க, பிரின்சிபல் ஓகேவா எவ்வளவு? 10,000 into principal 10,000 R square அப்படின்னா என்னது? கொடுத்துருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஸ்கொயர் பண்ண சொல்கிறாங்க. 15 ஸ்கொயர் எவ்வளோ வரும்? 225 இன்ட்டு 300 ப்ளஸ் ஆர் அப்படின்னா வரும்போது 315 டிவைட் பை 100 கியூப். அப்போ 100 கியூப்னா நீங்கள் 100 கியூப் பண்ணாதீங்க, அதை மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கோங்க. ஓகேவா? 100 இன்ட்டு 100 இன்ட்டு 100. ஓகேவா? இங்கே பாருங்கள், 4 0 இருக்கா? 2 0 2 0 4 0 கேன்சல் ஆகிடுச்சா? அடுத்து 25 அடிங்க. 25 அடிச்சா இங்கே என்ன வரும்? 4 வருமா? இங்கே என்ன வருமோ? 4 25 100 4 25 100 125 25. அப்படின்னா இங்கே என்ன வரும்? 925 வரும். ஓகேவா? அடுத்தது வேறு என்ன கேன்சல் பண்ணலாம்? ஓகேவா? எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ பேலன்ஸ் இது அப்படியே மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிவிடுங்க. 315 டிவைடட் பை 9 இருக்குது. அப்போ 9 5 45, 1 9 13, 9 3 27 28. ஓகே, அப்போ என்ன ஆன்சர் வருது? 2835. இங்கே டிவிஷன் என்ன இருக்குது? 4 இருக்குது. அப்போ 2835 நம்ம 4ஆல் டிவைட் பண்ண போகிறோம். ஓகே, இங்கே பாருங்கள், 7 4 28 வருமா? 35 வருமா? இங்கே பாருங்கள், 2 டிஜிட்டாக இருக்கணும். அப்போ 2 டிஜிட் என்ன பண்ணணும்? ஒரு 0 ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ 0 ஆட் பண்ணிக்கலாமா? அடுத்து இது எத்தனை 8 டைம்ஸ் வருமா? 8 4 எவ்வளோமா? 32. பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? 3 இருக்குமா? அப்போ பாயிண்ட் வச்சு 0 சேர்த்துக்கலாம். அப்போ 7 4 எவ்வளோ வரப்போகுது? 28ஆ? பேலன்ஸ் 2 இருக்குமா? 0. அப்போ 5 4 எவ்வளோமா? 20 வந்துச்சுங்களா ஆன்சர்? அப்போ 708.75 எங்கே இருக்குது பாருங்கள், C option. Okay, 708.75. அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கொஸ்டின் நீங்கள் நல்லாவே பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே கேட்டிருந்தாங்க last year question. 1 year per 1 year. ஓகேவா? அதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ஓகே எத்தனை வருஷம் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு சேம் இன்ட்ரெஸ்ட் தான் தரப்போகுது. ஓகேவா? சரி பார்ப்போமா?
பாருங்க, a person takes a loan for rupees 2000 at 6% simple interest. He return rupees 1000 at the end of 1 year. 1 இயரில் 1000 கொடுத்துறாங்களாம். In order to clear his dues at the end of 2 years, how much would pay அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒருவர் ரூபாய் 2000 6% தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓராண்டு முடிவில் ரூபாய் 1000 திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை 2 ஆண்டுகள் முடிவில் முழுதாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா கவனிங்க, இங்கே பாருங்க, 1 இயரில் ரிட்டர்ன் பண்ணுறாங்களாம். ஓகேவா? அப்போ பாருங்க, இருக்கிற principal 2000, rate of interest 6%. அப்போ என்ன அது ஃபார்முலா நமக்கு தெரியும், I equal to என்னமா PNR by 100. அப்போ பிரின்சிபல் எவ்வளவு? 2000. என் எவ்வளவு? 1 இயரா? எத்தனை பர்சன்டேஜ்? 6%. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சா? 6 20 எவ்வளோமா? 120. ஓகேவா? 6 20 120. அப்போ ஃபஸ்ட் இயரில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 1000 ருபீஸ் கொடுத்துட்றாங்களாம். ஓகே, கடன் வாங்கல கொடுத்துறாங்க. அப்போ பேலன்ஸ் 1000 ருபீஸ் தான் இருக்கும். ஓகே, அப்போ பாருங்கள், 1000 1 இயர் 6%. அப்போ 2 0 2 0 கேன்சல் ஆகிடுமா? 10 இன்ட்டு 6 எவ்வளோ மாற போகுது? 60. அப்போ டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோனா 180. ஓகே, டோட்டல் இன்ட்ரெஸ்ட் 180. அப்போ ஏற்கனவே 1000 ரூபா கொடுத்தாச்சு. ஓகே, நம்ம கேட்கறது டோட்டல் அமௌண்ட். டோட்டல் அமௌண்ட் என்ன பண்ணுவோம்? பிரின்சிபலையும் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்ப்போம். டோட்டல் அமௌண்ட் என்னது? பிரின்சிபலையும் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்க்கறது தான் டோட்டல் அமௌண்ட். அப்போ பிரின்சிபல் இப்போ எவ்வளோ? 2000 போட்டுறக்கூடாது. ஓகே, ஏன் அப்படின்னா 1000 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டோம். அப்போ பேலன்ஸ் 1000 ருபீஸ் தான். அப்போ 1000 ருபீஸ் இப்போ ஒரு 180. அப்போ டோட்டலாக எவ்வளோ? 1180. ஓகேவா? அப்போ second year, end of second இயரில் எவ்வளோ பே பண்ணுவாங்க அப்படின்னா 1180, 1180. அவ்வளோதான். கிளியரா? அப்போ இந்த மாதிரி கொஷின் இப்போ நடந்த குரூப் 1 கொஷின் இதே மாதிரி 2 இயர்ஸ் 2 இயர்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா கவனிங்க, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் நமக்கு பெரிய கீ நோட்டு. ஓகே, பெஸ்ட்டு கைடே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லாவே படித்தாலே போதும், சூப்பராக மேக்ஸில் மார்க் எடுத்துடலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் கொஷின், விக்னேஷ் 2 ஆண்டுகளுக்கு 4% வட்டி வீதத்தில் ரூபாய் 10,000 கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சயிடம் 2 ஆண்டுகளுக்கு 6% வட்டி வீதத்தில் கடனாக கொடுக்கிறார். இந்த பரிமாற்றத்தில் அவர் கிடைத்த ஒரு ஆண்டில் லாபம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா தான் ஒரு அமௌண்ட் வாங்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்குறாங்களாம். அப்படி அந்த டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அதோட ப்ராஃபிட் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? விக்னேஷ் என்னது 2 இயர்ஸ் 4% 10,000 என்ன அமௌண்ட் வருதுன்னு பார்ப்போம். ஃபார்முலா என்னது? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தானே. அப்போ I equal to PNR by 100ங்களா? அப்போ பாருங்கள், பிரின்சிபல் எவ்வளோமா? 10,000. ஓகேவா? 10,000 இன்ட்டு 4%, எத்தனை இயர்? 2 இயர்ஸ். அப்போ டிவைட் பை 100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? அப்போ 4 2 8, 8 இன்ட்டு 100 800. இது ஃபஸ்ட் பர்சன். ஓகே, இது ஃபஸ்ட் பர்சன். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது பர்சன் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அதே தான் I equal to PNR by 100, 10,000. ஓகேவா? என் எவ்வளோமா? 2, 6 எவ்வளோ? அது 6 எவ்வளோ? 6% டிவைட் பை 100. அப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? 100 இன்ட்டு 2 200, 200 இன்ட்டு 6 எவ்வளோ? 1200. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு அந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் 800 வந்திருக்கு. செகண்ட் அமௌண்ட்டுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வந்திருக்கு? 1200 வந்திருக்கு. நல்லா கொஸ்டின் நீங்கள் நோட் பண்ணோம். என்ன கேட்டாங்கன்னா, பரிமாற்றத்தில், அதாவது இந்த டிரான்சாக்ஷனில், ஓகே, அவர் கிடைத்த ஓராண்டின் லாபம் என்ன? நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ண இந்த டிஃப்ரென்ஸ், ஓகே, இந்த டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? 1200ல் 800 போயிடுச்சுன்னா 400 வரும். இங்கே பாருங்களேன், உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது தான் ஆப்ஷன் 400 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஒரு வாட்டி ஒரு ரெண்டு வாட்டி கொஸ்டினை ஃபுல் ஸ்டாப் வரைக்கும் நம்ம படிக்கணும். ஓகே, என்ன கேட்டிருக்காங்கன்னா ஓராண்டின் லாபம் தான். இந்த 400ங்கிறது என்னது? 2 இயர்ஸ்க்கு உண்டான ப்ராஃபிட். அப்போ நம்ம ஓராண்டுனா அப்போ இது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். ஓகேவா? ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணால் நமக்கு ஆன்சர் வரும் 200 வரும். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்னது? 200. ஓகேங்களா? அப்போ கொஸ்டினை நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வரைக்கும் படிக்கணும், கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாமல் போடணும். ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம போட்டு மிஸ்டேக் ஆகிடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒரு ரீசனிங் கொஸ்டின் வச்சிருக்காங்க. ஓகே, ரீசனிங் கொஸ்டின்லாம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நம்ம ரீட் பண்ணாலே நல்லாவே நமக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? இங்கே என்ன சொல்ல வராங்கன்னு ஃபஸ்ட்டு 1 டைம் 2 டைம் ரீட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், AZ BY CX. அப்போ இவங்க ரிட்டன் இப்படி எழுதியிருக்கும் போதே நமக்கு தெரியுது என்னதான் ஃபார்வேர்டு அண்ட் பேக்வேர்டில் எழுதியிருக்காங்க. கொஸ்டின் ஃபார்வேர்டு அண்ட் பேக்வேர்டில் எழுதியிருக்காங்க. AZ BY CX இந்த மாதிரி எழுதிட்டே இருக்கும்போது ஆங்கில உயிரெழுத்திற்கு இடதுபுறம் அருகில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் அப்படின்னா கான்சனன்ட். ஓகே, உயிரெழுத்துனா வவல்ஸ், உயிரெழுத்துக்கள் அல்லாத எழுத்துக்கள்னா கான்சனன்ட். எத்தனை கான்சனன்ட் வரும்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சீரியஸ் எழுதிக்கலாமா? இங்கே பாருங்க, சீரியஸ் எழுதுங்க. AZ BY CX DW. ஓகேவா? அடுத்து நான் ABCDE. Okay, நீங்கள்லாம் என்ன பண்ணா ஃபஸ்ட்டு இந்த ஒன் லெட்டர் மட்டும் போட்டுருங்க. ஓகேவா? ஈயா எஃப்ஆ ஜியா, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஹச்சா, அடுத்து என்னது? ஐயா, J K L M N O P Q R S T U V W X Y Z. Okay, நல்லா கவனிங்க, எப்படி இருக்கு? அடுத்தடுத்து போகுது. ஓகேவா? அப்போ இங்கேருந்து அப்படியே ஏபிசிடி மறுபடியும் தலைகள் எழுதிக்கோங்க. A B C D E F G H I J. ஓகேவா? H I J K L M N O P Q R. ஓகேவா? அடுத்து எஸ் டி யூ வி வந்துச்சுங்களா? ஏன் அப்படின்னா நமக்கு ஏபிசிடி ஃப்ளூவெண்ட்டாக தெரியும். ஓகே, ஃபார்வர்டில். அப்போ ஃபஸ்ட்டு டக்கு டக்குன்னு ஏபிசிடி இங்கே போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக எழுதும்போது ஒரு 4 லெட்டர் ஏதாவது நடுவில் ஸ்ட்ரக் ஆகிடுச்சுன்னா அப்படியே விட்டுரும். அதுதான் நீங்கள் என்ன பண்ண ஏபிசிடி அப்படியே ஃபஸ்ட்டு எழுதிருங்க, மறுபடியும் ஏபிசிடி அப்படியே எழுதிருங்க. ஓகே, இப்போ லெட்டர்ஸ் எழுதியாச்சா? நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா how many consonant, ஓகேவா, உயிரெழுத்து அல்லாத எழுத்து appear to left of vowels. Okay, வவல்ஸ்க்கு லெஃப்ட்டில் வரணும்னு கேட்குறாங்க. ஓகேவா, பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஒன்றா. ஓகே, அடுத்தது வவல்ஸ் எங்கே இருக்கோ அதை மட்டும் நோட் பண்ணால் போதும். ஓகேவா? ஏன்னா ஆங்கில உயிரெழுத்திற்கும் இடதுபுறம் மட்டும் தான் கேட்குறாங்க. ஓகே, 1. ஓகே, அடுத்து எங்கே நோட் பண்ணிட்டே வாங்க, அப்படியே இங்கே பாருங்க, 2, அடுத்தது 3, அடுத்தது 4. ஓகேவா? அடுத்தது பாருங்க 5. ஓகேவா? அடுத்தது ஓகேவா? 5. வேறு ஏ எழுதிட்டோம். ஓகேவா? ஏ இ ஐ ஓ. ஓகேவா? லெஃப்டில் 1. ஓகேவா? அடுத்தது இங்கே பாருங்கள், ஐ ஹச் 7. ஓகேவா? அடுத்தது 8. ஓகேவா? அடுத்து 8. அடுத்து இன்னும் 1 ஏஇ ஐஓயு. ஓகேவா? அப்போ 1. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் 2. இங்கே பாருங்கள் 1. ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனா, இது ஒரு 3, இது ஒரு 4. ஓகேவா? அடுத்தது எங்கணுமா 5. ஓகே, 6. ஓகேவா? அடுத்து என்னது 7. ஓகேவா? அடுத்து என்னது 8. ஓகேவா? அடுத்தது 9. ஓகேவா? அப்போ 9 லெட்டர்ஸ். ஓகே, எத்தனை எத்தனா 9 லெட்டர்ஸ் வரும். ஓகேவா? அப்போ கொஸ்டினுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா ரீசனிங் கொஸ்டின் ஈஸி தான், ஆனால் டைம் ஓட்டுற மாதிரி வைப்பாங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ ஏ டு இசட் எழுதி மறுபடியும் ரிவர்ஸில் எழுதி அதை கேர்ஃபுல்லாக எழுதிக்கணும். ஓகேவா? இப்போ நான் இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுனால உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு என்ன இருக்கும், கொஞ்சம் லேட்டாக இருக்கும். நீங்கள் பொறுமையாக உங்கள் கொஸ்டின் பேப்பரில் ஃபாஸ்ட்டாக பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டுபிடிக்கிறது எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போ என்ன கொஸ்டின் எழுதிருக்காங்கன்னா ஏபிசிடியை ஃபார்வர்டும் பேக்வேர்டும் எழுதிட்டு உயிர் எழுத்துக்கு லெஃப்ட்டில் என்னது கான்சனன்ட் வர எழுத்து எத்தனை கேட்குறாங்க. அப்போ எத்தனை வந்திருக்குன்னா 9 லெட்டர்ஸ். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின்மா 193. இது ஒரு பிளட் ரிலேஷன் கொஸ்டின் பாருங்கள். ரீசெண்டாக மறுபடியுமே பழைய பேட்டர்னில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா நிறையா எக்ஸாமில் இந்த டேரக்ஷன் பிளட் ரிலேஷன் அப்படிலாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. மறுபடியும் இப்போ வந்து அது பிளட் ரிலேஷன் டேரக்ஷன்லாம் கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ லாஸ்ட் குரூப் 4ல் இந்த பிளட் ரிலேஷன் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்போ பிளட் ரிலேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக். மேக்ஸிமம் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே நமக்கு பிளட் ரிலேஷன் வந்து கொஸ்டின் ரிஃப்ளெக்ட் ஆகும். சரிங்களா? நீங்கள் TNUSRB question எடுத்துக்கிட்டாலும் சரி எல்லாத்துக்குமே வரும். ஓகே, பார்க்கலாமா? இது என்னன்னா கான்செப்ட். ஓகே, 2-3 கான்செப்ட் இருக்குது. ஏபிசிடி வச்சு ஆல்ஃபபெட்ஸ் வச்சு ஒரு கான்செப்ட் இருக்குது, உரையாடல் வச்சு ஒரு கான்செப்ட் இருக்குது, அப்புறம் அது சிம்பிள்ஸ் வச்சு ஒரு கான்செப்ட் இருக்குது. பிளட் ரிலேஷன் அப்படின்னால 3 கான்செப்ட். அப்போ நமக்கு இது உரையாடல் கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், பொறுமையாக ரொம்ப சிம்பிள், ஒரு ஒரு வார்த்தையாக பிரேக் பண்ணுங்க. ஓகே, ரமிலா கூறுகையில், ரமிலான்னு ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க சொல்கிறாங்களாம், ரமிலான்னு எழுதிக்கோங்க. ரமிலா கூறுகையில். Okay, Ramila says Raghavi father Raman. Okay, எனது மாமனாரான ராமநாதன் அப்படின்னா யாரு? இவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருப்பாங்க. ஓகே, இவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்டோட அப்பா தான் மாமனார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம பிளட் ரிலேஷன் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. சிம்பிள்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணணும். ஓகேவா? மேல் அப்படின்னா ப்ளஸ் யூஸ் பண்ணுங்க, ஃபீமேல் அப்படின்னா மைனஸ் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போ ரமி என்ன சொல்கிறாங்களா, ரமிலா கூறுகையில் எனது மாமனாரான, மாமனார்னா யார்? அவங்க ஹஸ்பண்டோட அப்பா தான் மாமனார். கரெக்டுங்களா? மாமனாரா ராமநாதன், அவர் பேர் என்னவா? ராமநாதன். ராமநாதனின் ஒரே மகனான, ஒரே மகனா மறுபடியும் யார்? அவங்க ஹஸ்பண்டை தான் சொல்றாங்க. ஓகே, ஒரே மகனான யாரா? ராமன்.
ஓகே, ராமன் யாரா? ராகவியின் தந்தை. அவங்களுக்கு ஒரு குழந்தை வருது, அதான் ராகவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ குழந்தைன்னா என்னது? கீழே ஃபீமேல் அப்படின்னா மைனஸ். ஓகே, ராகவி. ஓகேவா? இங்கிலீஷில் பாருங்கள், ரமிலா சேஸ். ஓகேவா? ரமிலா சொல்கிறாங்க என்னன்னா ராகவி ஃபாதர், யார்? ராகவியோட அப்பா, ராகவி ஃபாதர் ராமன், அவங்க நேம் என்ன? Raman is the only son of my father in law அப்படின்னா எனது மாமனாரோட ஒரே பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வரைக்கும். அடுத்து லாஸ்ட் பாயிண்ட்டு, ரமணி ராகவியின் சகோதரி. ரமணின்னு இன்னொருத்தர் வராங்களா, அவங்க யாரா? ராகவி சகோதரி. அப்போ சகோதரி என்னது? சைடில் வச்சுக்கோங்க, ரமணி. ஓகே, அப்போ ஃபீமேல். இப்போ எல்லாமே சால்வ் பண்ணியாச்சா? இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். என்ன கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. என்றால் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? இந்த யாருக்கு யாரு கேட்குறாங்களோ தெளிவாக இருக்கணுமா? ஓகேவா? ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? ஓகே, ராமநாதனுக்கு ரமணி என்ன உறவுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ என்னது? பையனோட பொண்ணு. அப்போ பையனோட பொண்ணு என்ன வரப்போகுது? பேத்தி. ஓகேவா? எங்கே இருக்கு? D option. ஓகேவா? கிளியரா? ஓகே, அடுத்த கொஸ்டின்மா. ஒரு டைம் அண்ட் ஒர்க்கு கொஸ்டின் கொஞ்சம் லென்த்தியாக கேட்டிருந்தாங்க. ஓகேவா? பட் என்ன, இந்த மாடல் நம்ம நிறையவே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே என்னென்னா சேலரி வச்சு ப்ளஸ் என்னது டேஸ் வச்சும் கேட்டிருக்காங்க கொஸ்டின். சரி பார்க்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு டேட்டா எழுதிக்கோங்க. 3 men plus 4 women 7 டேஸில் ₹3780 ஓகேவா ஏர்ன் பண்ணுறாங்களாம். அடுத்தது 11 men ஓகேவா ப்ளஸ் 13 women, 13 women 8 டேஸில் நமக்கு 15,040 ஏர்ன் பண்ணுறாங்களாம். ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 7 men plus 9 women எத்தனை டேஸில், how many டேஸில் ₹12,400 வந்து ஏர்ன் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஈக்குவேஷன் ஈக்குவல் பண்ண போகிறோம். மென்னு ஈக்குவல் டு உமன் நமக்கு தெரிஞ்சால் தான் நம்மளால் போட முடியும். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே 7 டேஸ் 8 டேஸ்னு இருக்கா? இது நம்ம என்ன பண்ணலாம், 1 டேஸ்க்கு சேஞ்ச் பண்ணிடலாமா? ஓகே, 1 டேனா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போ இதை 7ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வரும் பாருங்க, 5 7 35. ஓகேவா? மீதி நேரம் 28, 4 7 28 0 540 வந்துச்சுங்களா? அதே மாதிரி இப்போ இதை 8ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வந்துடும் பாருங்க, ஒரு 8 8 மீதி என்ன 70, 8 8 64, மீதி 64, 8 0. அப்போ இப்போ என்ன நம்ம 1 டே சேலரி கொண்டு வந்துட்டோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் ஈக்குவல் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா கேன்சல் பண்ணுறதுக்காக. ஓகேவா? அப்போ பாருங்கள், இப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாமா? இப்போ நம்ம மென்னை கேன்சல் பண்ணணும்னு வச்சுங்களேன், இங்கேயும் சேமாக இருக்கணும், இங்கேயும் சேமாக இருக்கணும். அப்போ ஒன்றும் கிடையாது, இதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே பெருக்க போகிறோம், இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போ இதை 11ஆலையும் இதை 3ஆலையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஈக்குவல் ஆகிடும். ஓகே, பார்க்கலாமா? பாருங்கள், 11 × 3 எவ்வளோமா? 33 men. Okay, plus 11 × 4 எவ்வளோ? 44 women equal to 11 into 540, 540 into 11 எவ்வளோ வரும் பாருங்கள், 0 4 5 0 4 5. ஓகேவா? 5940 என்ன வரும்? 5940. Okay, first equation. அடுத்து ரெண்டாவது, இது 3ஆல் மல்டிப்ளை பண்ணலாமா? 33 men ப்ளஸ், ஓகேவா? இது 3ஆல் பண்ணலாம், என்ன வரும்? 39 women. Okay, equal to 1880வை 3ஆல் multiply பண்ண போகிறோம். 0 8 3 24 8 3 24 26 1 3 5 5640. ஓகேவா? 5640. இப்போ சிம்பிள் சேஞ்ச் பண்ணலாமா? மைனஸ் மைனஸ் மைனஸ். இங்கே பாருங்கள், 33 men 33 men cancel ஆகிட்டாங்களா? 44 உமனில் 39 உமன் போயிட்டாங்கன்னா எவ்வளோ இருப்பாங்க? 5 உமன். ஓகேவா? 5940வில் 5640 போயிட்டாங்கன்னா எவ்வளோ இருப்பாங்க? 300. அப்போ இதை அடித்தோம் அப்படின்னா 1 உமன் ஈக்குவல் டு 60 ரூபா. ஓகே, 1 உமன் ஈக்குவல் டு 60 ரூபா. இதை எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், ஏதாவது ஒரு ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், 44 இன்ட்டு 60 எவ்வளோ வரும் பாருங்க. 0 0 6 4 24 6 4 26, 2640. ஓகேவா? அப்போ இந்த 2640 அந்தாண்ட போச்சுன்னா என்ன ஆகிடும்? மைனஸ் ஆகிடுமா? அப்போ 5940வில் 2640 மைனஸ் பண்ணிடலாம். 0 0 3 3 3 3 2 6 0 0. ஓகே, 3300 வருமா? அப்போ 33. ஓகே, ஏன்னா நமக்கு 1 மின்னோட வேல்யூ தெரியணும். அப்போ இதை 33ஆல் நம்ம டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா 100 அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ பாருங்கள், 1 மென்னோட அமௌண்ட் 100ன்னு கண்டுபிடிச்சிட்டோம், 1 உமனோட அமௌண்ட்டு 16 கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்துடும். பாருங்கள், 7 மென் இருக்காங்களாம். அப்போ 1 மெனுக்கு 100னா 7 மெனுக்கு எவ்வளோ வரப்போகுது? 700. ப்ளஸ் 9 உமன் இருக்காங்களாம். ஓகேவா? அப்போ 1 உமனுக்கு 6னா அப்போ 9 உமனுக்கு எவ்வளோ போகுது? 540. ஓகேவா? Equal to 12,400. 700 plus 9 540, sorry 700 plus 540 எவ்வளோ வரும்? 1240. ஓகே, 1240. அப்போ 1240ஆல் நமக்கு டிவைட் ஆகும்போது நமக்கு how many டேஸ்னு கிடச்சிரும். அப்போ எத்தனை நாள்? 10 டேஸில் இந்த ஏர்னிங் முடிச்சிருவாங்களாம். 10 டேஸில் அந்த ஏர்னிங் கிடச்சிரும். ஓகே, கொஞ்சம் லென்த்தி கொஸ்டின் தான். இப்போ நீங்கள் சமீபத்தில் குரூப் 1 எக்ஸாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் டைம் அண்ட் ஒர்க் வந்து நல்ல லென்த்தி கொஸ்டின் தான் வைக்கிறாங்க. அப்போ என்ன அவங்க கான்செப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாடலும் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நார்மலான மாடல் நம்ம சேலரி கொஸ்டின் டைப் பார்த்துருப்போம். அதில் என்னது டேஸ் வச்சு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ அப்டேட்டட் கொஸ்டின் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் நோட் பண்ணுறதால புது புது மாடல் நிறையா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எக்ஸாம்ஸ்க்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறது வந்து அதாவது கரண்ட் ட்ரெண்டில் கொஸ்டின் எப்படி போகுதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது வந்து ஒரு HCF question. ஓகேவா? அதாவது LCM HCFல அப்ளிகேஷன்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு வார்த்தை இருக்கும் பாருங்களேன். ஓகேவா? கிரேட்டஸ்ட்டு. ஓகேவா? கிரேட்டஸ்ட்டுங்கிற வார்த்தை இருந்துட்டாலே அதிகபட்சம் அப்படின்னு இருந்துட்டாலே அது என்ன கன்சம்? HCF question. Okay, கிரேட்டஸ்ட்னு ஒரு வார்த்தை இருந்துட்டாலே. இதுவே நம்ம எல்சிஎம் பார்ப்போம். எல்சிஎம் என்ன பண்ணுவோம்? காமன் வார்த்தை. ஓகேவா? என்னது? ஸ்டார்டிங். ஓகே, ஸ்டார்டிங் பாயிண்ட்டே என்னது குறிச்சா அதுதான் எல்சிஎம். என்னது? மீண்டும் ஒன்றாக, மீண்டும் ஒன்றாக, ஸ்டார்டிங் பாயிண்ட்டே குறிச்சா அது எல்சிஎம். அதாவது அதிகபட்சம் கிரேட்டஸ்ட்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே அது HCF. சரிங்களா? இப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. A merchant has 120 litres and 180 litres of two kinds of oil. ஓகேவா? அதாவது ஒரு 120 லிட்டரும் 180 லிட்டரும் ஒரு வாளியில் இருக்க ஆயில் வச்சுருக்காங்களாம். He wants to sell oil by filling the two kinds of oil tins equal volume. அதாவது என்னது, இது வந்து சேல் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு பாத்திரம் கேட்குறாங்களாம். ஓகே, சேல் பண்ணுறதுக்காக. அப்படி இருக்கும்போது அதோட கிரேட்டஸ்ட் கெப்பாசிட்டி அந்த பெரிய பாத்திரத்தோட காமன், ஓகேவா, என்ன சம அளவாக என்னது பிரித்து கொடுக்குறோமா. ஓகே, தமிழில் பாருங்கள். வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்கள் முறையே 120 லிட்டர் 180 லிட்டர் இரு கலங்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் அந்த இரண்டு எண்ணெய்கள் நிரப்பி விற்க விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன? அப்படிங்க அதிகபட்சங்கிற வார்த்தை வந்துட்டாலே அது என்ன கொஸ்டின் அப்படின்னா HCF question. ஓகேவா? சரி பார்க்கலாமா? HCF பார்க்கலாமா? கொடுத்துருக்க வேலைக்கு ஜஸ்ட் HCF எடுத்தால் போதும். பாருங்கள், 120மா 180. அப்போ அப்ளிகேஷன் கொஸ்டினில் எல்சிஎம் என்னென்ன இருக்குது, என்னென்ன மாடல் இருக்கும் நீங்கள் பார்க்கணும். என்னென்ன கொஸ்டின், சர்க்கிள் கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? அடுத்து என்னது, டிராஃபிக் லைட் சிக்னல் கொஸ்டின் இருக்கும். அடுத்து பெல் கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? அப்போ அப்ளிகேஷன் கொஸ்டின் நல்லா பாருங்கள். 120 180 எப்பயுமே பாருங்கள். இந்த டிவைட் பண்ணும்போது நிறைய பேர் பெரிய பெரிய மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸ், ஓகே, மடங்களை போட்டுறீங்க. ஓகேவா? அப்படி போடக்கூடாது. ஏன் அப்படின்னா நமக்கு கொஷின் வந்து மடங்கில் ஆன்சர் வந்துடும். எப்பயுமே சின்ன டேபிள்ஸ்லேருந்து போடுங்க. ஓகே, 2 3 4 ஆர்டராக போடுங்க. இப்போ 2ஆல் டிவைட் பண்ணலாமா? 2ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 60ன்னு வரும். இங்கே என்ன வரும்? 90ன்னு வரும். ஓகே, 60 2 120, 90 2 180. அடுத்து 2ஆல் டிவைட் பண்ணலாமா? 30 45. அடுத்தது 3ஆல் டிவைட் பண்ணலாமா? 10 15. 5ஆல் டிவைட் பண்ணலாமா? 2 3. ஓகேவா? அப்போ இதுக்கு மேலே டிவைட் பண்ண முடியாது. ஏன்? HCFனா பொதுவாக டிவைட் ஆகணும். ஓகே, அப்போ இதோட கொஷின் முடிஞ்சிருச்சு. 2 2 4ஆமா? 4 3 12ஆமா? 12 5 எவ்வளவு? 60. ஓகே, 60 லிட்டர், 60 லிட்டர்ஸ். ஓகேவா? 60 லிட்டர்ஸ் எங்கே இருக்குது? C option. Okay, கிளியரா? ஓகே, அடுத்த question 190 question. 1 cube 2 cube 3 cube up to k cube equal to 7 to 900. ஓகேவா? 72,900 எனில் 1 + 2 + 3 up to k இன் மதிப்பு காண்க. அதாவது இப்போ என்னது, 1 cube + 2 cube up to k cube அப்படின்னா என்னது, இது கியூப் வேல்யூஸ். ஓகேவா? இயல் என்னது, கன எண்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. 1 + 2 + 3 up to k என்னது, இயல் எண்கள் கேட்குறாங்க, நேச்சுரல் நம்பர்ஸ்.
அப்போ நம்பர் சிஸ்டம் நமக்கு சிலபஸில் இருக்காது, பட் எல்லா எக்ஸாம்லையும் நமக்கு நம்பர் சிஸ்டம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நடந்த குரூப் 1 எக்ஸாம்லையுமே நமக்கு நம்பர் சிஸ்டம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த நம்பர் சிஸ்டத்தில் இந்த கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். ஓகேவா? என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க பாருங்கள். நேச்சுரல் நம்பர்ஸ் கொடுத்துட்டு கியூப் நம்பர்ஸ் கேட்பாங்க இல்லையா? கியூப் நம்பர்ஸ் கொடுத்துட்டு நேச்சுரல் நம்பர்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? என்னது? இயல் எண்கள் கொடுத்துட்டு கன எண்கள், கன எண்கள் கொடுத்துட்டு இயல் எண்கள். ஓகே, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சாலே இந்த சம் ஈஸியாக போட்டுடலாம். ஆக்சுவலாக ஃபார்முலாவில் போட போகிறது கிடையாது, ஃபார்முலா தெரிஞ்சால் என்ன மெத்தட்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்போ பாருங்கள், இயல் எண்கள் நேச்சுரல் நம்பர்ஸ் ஃபார்முலா என்னது? N into n plus 1/2. சரிங்களா? இதுதான் நேச்சுரல் நம்பர்ஸ் இயல் எண்கள் ஃபார்முலா. அடுத்து cube numbers. Okay, cube number formula என்னமா? கியூப் நம்பர் ஃபார்முலா இதை கொடுத்துருக்காலே அப்படியே ஸ்கொயர் பண்ணும். Okay, n into n plus 1/2 whole square. அப்போ பாருங்கள், இயல் எண்களுக்கும் கன எண்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஃபார்முலா ஒன்று தான். இதை ஸ்கொயர் பண்ணால் அது கன எண்களாக மாறிடும். அப்போ என்னது, இயல் எண்கள் கொடுத்துட்டு கன எண்கள் கேட்டாங்கன்னா கொடுத்துருக்காலே ஜஸ்ட் அப்படியே ஸ்கொயர் பண்ணணும். அப்போ அப்படியே ரிவர்ஸில் கேட்குறாங்க. இப்போ இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஸ்கொயர் இல்லை. ஓகே, அப்போ ஸ்கொயர் கேன்சல் பண்ணணும். என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஓகே, என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஓகேவா? அப்போ பாருங்கள், இப்போ என்னது, கன எண்கள் கொடுத்துட்டு இயல் எண்கள் கேட்குறாங்க. அப்போ 700 to 900க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கியூப் எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸ்கொயர் ரூட் எடுக்க போகிறோம். ஓகேவா? அப்போ பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், 2 ஜீரோவுக்கு ஒரு 0 வந்துடும், 2 ஜீரோவுக்கு ஒரு 0 வந்துடும். ஓகேவா? அப்போ 729 அப்படின்னா உங்களுக்கு தெரியும், 37 இன்ட்டு 37, 7 7 49ங்களா? 7 3 12 18, 7 3 21, 3 3 9 11. ஓகேவா? 9 9 1 2. ஓகேவா? 27. ஓகேவா? 27 இன்ட்டு 27, 7 7 49ங்களா? 7 2 14 18, 7 2 14, 2 4 5, 9 12 729 வந்துருச்சுங்களா? அப்போ இது எதோட ஸ்கொயர் ரூட்னா 27. ஓகேவா? 27. அப்போ ஆன்சர் என்ன? 270. அப்போ நீங்கள் இந்த கொஸ்டின் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இந்த கொஸ்டினோட கண்டினியூட்டி, ஓகேவா, கண்டினியூட்டி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். தேங்க்யூம்மா.